ஆதியாகமம் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து படிக்கிறேன், கேளுங்க. தயவுசெய்து உங்களில் யாருக்கிட்டையாவது பைபிள் இல்லைன்னா பைபிள் வாங்கிக் கொள்ளுங்க. பைபிள் வைத்துக்கொண்டு இந்த வசனங்களை தியானம் பண்ணிக்கொண்டே நீங்கள் இருந்தால் ஆண்டவர் கண்டிப்பாக நம்மோட பேசுவார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். எந்த காரியங்கள் நடந்த பின்புன்னு பார்த்தோம்னா, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுத்தார். குழந்தை கொடுத்த பிறகு ஆபிரகாமை ஆண்டவர் சோதிக்கிறார். எப்படி சோதிக்கிறாருன்னு பார்த்தா, ஆபிரகாமை ஆண்டவர் பயங்கரமாக சோதிக்கிறார். ஏன்னா கொடுத்த ஒரே ஒரு பேர் என்ன, குமாரனையே நீ வந்து தகன பலியாக எனக்கு கொடுன்னு கேட்குறார். அப்பொழுது என்ன ஆச்சு? இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆபிரகாம் வந்து மோரியா மலை மேலே ஈசாக்கை கொண்டு போய் வைத்து தகன பலி கொடுக்கும்போது அந்த பிள்ளை மேலே கை போடாதேன்னு தேவதூதன் தேவதூதன் பேசுகிறதும், அந்த புதரில் இருக்கிற ஒரு ஆடையை கொண்டு வந்து அவங்க தகன பலி செலுத்தி வருவதும், இந்த விஷயங்களெல்லாம் தெரியும். ஆனால் இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அப்பொழுது அவர், பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்னும் உன் ஏகசுதன் என்னும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று அப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தப்போ தன்னுடைய சொந்தத்தை விட்டு அவர் கண்மூடித்தனமாக ஆண்டவர் கூப்பிட்டாருன்னு வந்தாரே, அப்பொழுது தேவனுக்கு பயந்தவன் என்று ஆண்டவர் அறியவில்லையா? அல்லது அவர் சோதோம் கொமோரா பட்டணத்தை நாசம் பண்ணுவதற்கு முன்பதாக வந்து அவரோட இருக்கும்போது, அவரோட பேசும்போது ஐம்பதுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் நீதிமான்கள் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு அவர் ஆண்டவர் இடத்துல ரிக்வஸ்ட் பண்ணும்போது ஆபிரகாம் தேவனுக்கு பயந்தவராக இருக்காரு அப்படின்னு ஆண்டவர் அறிந்து கொள்ளவில்லையா? அல்லது இவர்கள் மத்தியான நேரத்தில் ஆபிரகாம் கூடாரத்தின் பக்கத்தில் வந்து நிற்கும்போது இவர் ஓடி வந்து தலைக்குப்புற விழுந்து அவங்களை வணங்கி, ஆண்டவரே இந்த அடியேன் சமைச்சு கொண்டு வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று ஆண்டவர் அறியவில்லையா? எல்லாமே இருக்கு. ஆனால் ஏன் ஆபிரகாமுக்கு இந்த டெஸ்ட் ஆண்டவர் வைக்கணும் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு. என்ன தவறு நடந்திருக்குன்னா, இவ்வளோ தூரம் ஆபிரகாமை கூப்பிட்டு ஆண்டவர் அழைத்து இப்பேற்பட்ட வாக்குத்தங்க வாக்குத்தத்தங்களெல்லாம் கொடுத்து அவரை இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஆபிரகாம் என்ன பண்ணாருன்னா, சாராளுடைய பேச்சை கேட்டு தன்னுடைய தாசியை மனைவியாக எடுத்துக்கொண்டார். ஸோ அதனால் ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி இந்த வார்த்தை சொல்கிறார், நீ தேவனுக்கு பயப்படுகிறவனா இருப்பியா என்று நான் உன்னை சோதிக்கும்படிக்கு அப்படின்னு சொல்கிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து படிக்கிறேன், கேளுங்க. ஆபிரகாம் தொன்னூற்றொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. இந்த வார்த்தை ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி ஏன் சொல்றார் என்றால், இவர் சாரா பேச்சு கேட்டு தன்னுடைய தாசியை மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவளிடத்தில் பிள்ளைகள் பெற்றுக்கொண்டதுனால நடந்த ஒரே ஒரு காரியம்தான். அதனால தான் ஆபிரகாம் இவ்விதமாக சோதிக்கப்படுகிறார். நீ தேவனுக்கு பயந்தவனா என்று நான் உன்னை சோதிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இந்த இடத்துல ஆண்டவர் தெள்ளந்தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்றார்? இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி சோதித்தார் அப்படின்னு பார்த்தா, உன்னுடைய ஒரே ஒரு பிள்ளையை எனக்கு கொடுத்துரு. இதை பார்க்கும்போது பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவரை விட வேற யாரையும் அதிகமாக நேசிக்கக்கூடாது. ஆண்டவர் தான் முதலிடம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் என்றால், நமக்காக உயிர் கொடுத்த ஒரு ஆண்டவர் தான். இந்த காலகட்டத்தில் அநேகர் அநேகருக்கு கிட்னியை தானம் பண்ணுறாங்க, கண்களை தானம் பண்ணுறாங்க, தங்களுடைய உடல் உறுப்புகளை அநேக விதமாக தானம் பண்ணுறாங்க. உயிரோடு இருக்கும்போதும் உயிரிழந்த பின்பும் தானம் பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய உயிரையே நமக்காக தியாகம் செய்து தானம் பண்ணி கொடுத்தார், மனிதன் இலவசமாக ரட்சிப்பு பெற்றுக்கொள்வதற்கு. அதனால பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நூறு சதவிகிதம் ஆண்டவரை தான் நம்ம நேசிக்கணும். அதுக்கு தான் ஒரு இடத்துல சொல்லும்போது சொல்லுவார், நீ உன் முழு இதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தனையோடு ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவாயாகன்னு சொல்லுவார். அதே போல் அவர் ஆவியாக இருக்கிறது போல அவரை தொழுது கொள்ளும்போது நீங்கள் ஆவியுடன் உண்மையுடன் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஏன் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இந்த காரியங்கள் என்றால், நாம கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமா என்று நம்மளையும் அவர் சோதிக்கும்படிக்கு தான் இந்த காரியங்கள் கொடுத்திருக்கிறார். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு அந்த சோதனை, இன்றைக்கு நமக்கு இந்த சோதனை. அவரை நேசிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் புதிய ஏற்பாட்டிலும் இயேசாண்டவர் சொல்கிறார், உன்னை போல பிறரை நேசி. முதல்ல நம்மளை நம்ம நேசிக்கிறோமா? இல்லையே. நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நம்ம அர்ப்பணிக்கிறோம். எப்படி காலையில எழுந்திரிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்து காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, படிக்க வைக்கிறது, இவ்விதமான ஒரு டென்ஷனில் நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோமே தவிர ஒரு பொழுதும் ஆண்டவராகிய தேவனை நம்ம ஒரு நாளும் தேடினதே இல்லை. எப்படி நம்ம முழு இருதயத்தோடு நம்ம ஆஃபீஸுக்கு போகிறோமோ, எப்படி முழு இருதயத்தோடு நம்ம ஆஃபீஸில் எல்லா காரியங்களும் செய்கிறோமோ, அவ்விதமாக முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடணும் என்றால் நம்மளும் ஆண்டவருக்கு பயந்தவர்களாக இருப்போம். ஆபிரகாமை எப்படி ஆசீர்வதித்தாரோ நம்மளையும் அப்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதுக்கும் மேலே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மனிதனை அவ்வளவு நேசித்திருக்கிறார். அப்படி நேசித்தபடியால தான் எங்கேயோ மண்ணில் உருவாக்கின மனிதனை ஒரு அழகான ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அந்த தோட்டத்தில் கொண்டு வந்து வைத்தார். எங்கேயோ எங்கேயோ மண்ணு மண்ணு மண்ணு, நாம் அனைவரும் மண்ணு. அந்த மண்ணுக்கு ஒரு மகிமை கொடுத்து ஆண்டவர் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம இந்த உலகத்தில் இருக்கும்போது எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, நம்மளை நம்ம சோதித்தறிந்து ஆண்டவர் முன்பாக ஆண்டவருக்கு பயந்தவர்களாக நம்ம இருந்து அவருடைய ஆசீர்வாதங்களை, அவருடைய பொக்கிஷத்தை நம்ம இந்த உலகத்திலே சுதந்திரித்து கொண்டு வாழ முடியும். ஆபிரகாம் சீமானா இருந்தாராம். பாருங்க, அவருக்கு ஆபிரகாம் வந்து ஆண்டவருக்கு பயந்தவராக இருந்தபடியால் உடனே உடனே அவருக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு பாருங்க. உன்னுடைய சந்ததியை நான் கடலோரத்தில் இருக்கிற மணலத்தனா செய்வேன், வானத்தில் இருக்கிற நட்சங்களைப் போல நட்சத்திரங்களைப் போல நான் அவங்களை பெருக பண்ணுவேன் என்கிறார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மளும் ஆண்டவருக்கு இப்படி கீழ்ப்படிந்து இருந்தோமே என்றால் அநேக நன்மைகள் நம்ம ஆண்டவர் இடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய சர்வ வல்லமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் அவர் நேசிக்கிறார். காட்டி கொடுத்த யூதாசையை அவர் நேசித்தவர். தூஷித்த கள்ளனையை அவர் நேசித்தவர். இன்னும் அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கும்போது மனிதர்கள் மேல் அவர் அன்பு கூர்ந்து அற்புதங்கள், அடையாளங்கள் அநேகங்கள் ஆண்டவர் செய்தவர். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் எவ்வளோ சர்வ வல்லமை உள்ள தேவன் அப்படின்னா, ஒரு வார்த்தை இங்கே சொன்னாலே எங்கேயோ சொஸ்தப்படுகிற காரியங்கள் நடக்கும். நூற்றுக்கு அதிபதி வந்து கேட்கிறார், என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதியில்லை ஆண்டவரே, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும், என்னுடைய குமார்த்தி சொஸ்தமாவாள் என்று. பாருங்க பிரியமான தேவனுடைய, அதுதான் ஆண்டவருடைய நேசிப்பு. அந்த இடத்துல ஆண்டவர் இவனுடைய தாழ்மைத்தனத்தை பார்க்கிறார். இந்த நூற்றுக்கு அதிபதியும் தன்னுடைய குமார்த்தியும் அவர் நேசிக்கிறார். எவ்வளோ தாழ்மை, எவ்வளோ தாழ்மை. அந்த தாழ்மையிலும் அவர் அந்த இடத்துல காண்பித்திருக்கிற முக்கியமான காரியம், கர்த்தருக்கு பயந்தவராய் அவர் மேலே விசுவாசத்தை வைத்து நீங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்பேற்பட்ட விசுவாசம். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேலில் கூட நான் இப்பேற்பட்ட விசுவாசத்தை காணவில்லையே. அவ்விதமான ஒரு நேசிப்பு ஆண்டவர் மனிதர்கள் மேல் வைத்திருக்கிறார். அதனால தான் ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாம் உண்மையான கடவுள் யார் என்று தெரிந்து கொள்ள விரும்பப்பட்ட ஒரே காரணத்தினால தான் ஆபிரகாமை அழைத்தார். அழைத்த தேவன் சாரா பேச்சு கேட்டு ஆபிரகாம் செய்த தவறுக்காக சோதித்தார். சோதனையிலையும் ஆபிரகாம் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற காரணத்தினாலே இன்னைக்கு நாமெல்லாம் இருக்கிறோம் ஆபிரகாமின் சந்ததியில். அவ்விதமாக ஆண்டவர் ஆபிரகாமுடைய சந்ததியை பெருகு பண்ணியிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் ஆபிரகாம் ஆபிரகாமுக்கு மட்டும் சர்வ வல்லமுள்ள தேவன் அல்ல. அவர் உனக்கும் எனக்கும் நாம் அனைவருக்கும் அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஏனென்றால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொன்னது போல, அவர் சூரியன் வெளிச்சத்தை நல்லோர் மேலும் தீயோர் மேலும் அவர் வெளிச்சத்தை வெளிச்சம் பண்ண வருகிறார். அதே ரகமாக நல்லோர் மேலும் தீயோர் மேலேயும் மழையும் பெய்ய செய்கிறார்.
இவன் நல்லவன், இவனுக்கு மட்டும் மழை இருக்கட்டும், இவன் கெட்டவன், இவனுக்கு மழை வேண்டாம், இவன் நல்லவன், இவனுக்கு மட்டும் தண்ணி இருக்கட்டும், இவன் கெட்டவன், இவனுக்கு தண்ணி வேண்டாம், இவன் நல்லவன், இவன் மட்டும் வெளிச்சத்தில் இருக்கட்டும், இவன் கெட்டவன் இருளில் இருக்கட்டும் அப்படின்னு ஆண்டவர் ஒரு நாளும் வேறுபாடு பார்த்ததே இல்லை. எந்த மனிதனையும் அப்படி பார்த்ததே இல்லை. அவன் பாவியாக இருந்தாலும் சரி, மனம் திரும்பாதவனாக இருந்தாலும் சரி, அவன் மனிதன். அவன் மேல் அவ்வளோ ஆண்டவர் அன்பு கூர்ந்திருந்தார். அதனால் பிரியமான தேவனுடையங்களே, அவர் மனிதன் மேல் மட்டுமல்ல, உயிரற்ற உணர்வற்ற ஒரு ஜீவ ஜந்துக்கள் மேலேயும் அவர் அவ்வளோ கர்சனையாக இருந்தார். அதுதான் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆகாயத்து பறவைகள் பாருங்கள், அவைகள் விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, ஆனால் கர்த்தர் அவர்களை போஷிக்கிறார் அல்லவா? மனிதனாகிய நீங்கள் இவைகளை பார்க்கலும் எவ்வளோ மேன்மையானவர்கள். அப்படி இருக்கிற மேன்மையான மேன்மையான நம்மை ஆண்டவர் உயர்ந்த இடத்துல வைக்க பார்க்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரவு நேரத்திலே சிறிது நேரம் உன்னை நீ ஆராய்ந்து பார். உன்னுடைய இருதயத்தின் நிலைமை நீ ஆராய்ந்து பார். சர்வ வல்லமுள்ள தேவனை உன்னுடைய முன்பு வைத்து அவருடைய அன்புல நான் எந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு ஒரு தடவை சிந்தித்து பார், ஒரு தடவை ஆராய்ந்து பார். நம்ம ஆண்டவருடைய அன்புக்குள்ளே போகிறோமா? நம்ம ஆண்டவர் இடத்துல போனால் அவருடைய சர்வ வல்லமையை வைத்து ஆண்டவர் நம்மளை அரவணைத்துக் கொள்கிறாரா? அப்பேற்பட்ட காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுக்குறோமா? சற்று சிந்தித்து பாருங்க தேவனுடைய பிள்ளைகளை. இந்த வசனம் உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் தான். ஆண்டவர் இந்த இரவு நேரத்தில் ஆபிரகாமுடைய வாழ்க்கை வைத்து, அவருடைய அன்பை வைத்து, அவருடைய சர்வ வல்லமையையும் நம்ம முன்பாடி அவர் வெளிப்படுத்துகிறார். ஒருவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்திருக்கிறார். யோவான் மூன்று பதினாறு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இப்பேற்பட்ட காரியங்களை நமக்காக செய்கிறார். அவர் அன்றைக்கு செஞ்ச ஆதாமுக்கு, அன்றைக்கு செஞ்ச ஆபிரகாமுக்கு, அன்றைக்கு செஞ்ச ஆனோக்கு, அன்றைக்கு செஞ்ச நோவா, இவங்களை மட்டுமே அவர் கரிசனையில் வைக்கல. இன்றைக்கு உன்னையும் என்னையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் சொன்ன ஊமையிலே தூர தேசத்துக்கு போன அந்த இளைய குமாரனை போல நாமளும் ஆண்டவரை பிரிந்து தூர தேசத்தில் இருக்கிறோமே என்றால், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரவே நம்ம ஆண்டவரோட ஒப்புரவாகி நம்ம இருக்கிற அந்த அழுக்கான இடத்துலேருந்து அப்படியே எழுந்திருச்சு ஆண்டவர் இடத்த வந்தோம் என்றால் ஆண்டவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். வாயன் மகனே, வாயன் மகளே என்று நம்மளை அரவணைத்துக் கொள்வார்.
அந்த இளைய குமாரன் பன்றிகள் சாப்பிட்ற அந்த தவிட்டை கூட அவனுக்கு கிடைக்காம போனதுனாலே, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தில் இந்த உவமை இருக்கு. அந்த பன்றிகள் தின்கிற தவிட்டு கூட அவனுக்கு கிடைக்காதனால அவன் சிந்தித்தான், என்னுடைய பிதாவின் வீட்டில் அநேக வேலைக்காரர்கள் இருக்காங்க, அவங்க எவ்வளோ திருப்தியாக சாப்பிட்டு கொண்டிருக்காங்களே, நான் மட்டும் ஏன் இங்கே இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது அப்படின்னு அவன் இருந்த இடத்துல இருந்த வண்ணமாக அப்படியே எழுந்திரிச்சு தான் வந்திருக்கிறான். தான் போய் தன்னை சுத்திகரித்து கொண்டு புது ட்ரெஸ்ஸை அணிந்து புது துணியை போட்டுக்கொண்டு வரல, இருந்த வண்ணமாகவே வந்தான். ஆண்டவர் தகப்பனாகிய அவன் அந்த பிள்ளையின் தகப்பன் ஓடி வந்து அவனை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தாராம். அவ்விதமாகவே நம்ம பிதாவும் சர்வ வல்லமுள்ள தேவன் இருக்கிறார். ஆதாம் பாவம் செய்தாரே, கட்டளை மீறினாரே, அத்தோட கதையை முடிச்சிருக்கலாமே. அவர் மனிதனை நேசித்ததுனாலே மனிதனை நேசித்தனாலே ஆதாமுடைய சாப்டர் க்ளோஸ் பண்ணாம உலகத்துக்கு வெளியில கொண்டு வந்தார். ஜலப்பிரளயத்தில் உலகமே அழிஞ்சு போச்சு, ஏன் நோவாயும் அழிச்சிருக்கலாமே, அதோட மனித வர்க்கமே இல்லாமல் போயிடுமே, ஏன் நோவாவை மட்டும் காப்பாற்றினார்? நோவா கர்த்தருடைய பார்வையிலே, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பார்வையிலே நீதிமானாக இருந்தானா? பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளும் கர்த்தருடைய பார்வையில் அப்படி இருந்தோமே என்றால் நமக்கு ஏராளமான பிளெஸ்ஸிங்ஸ் இந்த உலகத்தில் அனுபவிப்பதற்கு ஃபைனான்சியலி, ஹெல்த்திலி, வெல்த்திலி ஆண்டவர் அனுபவிப்பதற்கு நமக்கு நிறைய கொடுப்பார். அதை எல்லாத்தையும் ஆண்டு கொண்டு அனுபவித்து முடித்த பிறகு நம்மை அவர் பரலோக ராஜ்யத்தை கண்டிப்பாக சேர்த்துக்கொள்வார். ஏனென்றால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக நாம் இருக்கிறதுனால. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரவு நேரத்தில் ஆண்டவர் இந்த வசனத்தை உனக்காகவும் எனக்காகவும் கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த வசனத்தை மீண்டும் மீண்டும் தியானம் பண்ணி ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை சர்வ வல்லமுள்ள தேவனிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஜெபிப்போம். அன்பின் தேவனை, ஜீவனுள்ள தகப்பனை, எங்களை நேசித்த ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஆபிரகாமின் வாழ்க்கையில் ஒரு பகுதியை தியானம் பண்ணி அதனுடைய சர்வ வல்லமையுடைய தன்மை என்னதென்றது நாங்கள் புரிந்து கொள்ளத்தக்க கிருபை நீங்கள் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை தந்தீங்க, உமக்கு நன்றி. உங்களுடைய இந்த வசனத்தின் தியானம் ஆண்டவரே இவ்விதமாக எங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க, இதை நீர் ஆசீர்வதித்து இந்த வசனத்தினால் அநேகருடனே பேசுங்க, என்னுடனே பேசுங்க. திரும்பி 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 ரிப்பீட்டட்லி ரிப்பீட்டட்லி ஆண்டவரே இதை நாங்கள் தியானித்து வாசித்து ஆண்டவரே இதை கேட்டு கேட்டு மனம் திரும்பி எங்களுடைய இருதயங்களை ஆண்டவரை ஆராய்ந்து பார்த்து உம்முடைய சந்நிதியில் வந்து முழங்காலிட்டு உம்மிடத்தில் அந்த பிளெஸிங்ஸ் பெற்றுக்கொள்ள நீரே உதவி செய்து வழிநடத்த வேண்டும் என்று எங்களுடைய மீட்பரும் எங்களுடைய இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சர்வ வல்லமுள்ள தேவன், அவருடைய சர்வ வல்லமை என்னதென்றால் நம்ம மேலே அன்பு கூறுவது மட்டுமே. அவர் சிருஷ்டிப்பை சிருஷ்டித்திருக்கலாம், அநேக அற்புதங்களை செய்திருக்கலாம். ஏன் ஒரு ஊழியக்காரனை கொண்டு போய் அந்த பள்ளத்தாக்கில் போடும்போதே உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுந்துச்சான். ஒரு மனிதனுக்கே ஆண்டவர் அப்பேற்பட்ட வல்லமை கொடுத்திருக்கிறார். ஸோ அவ்விதமாக ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் கேட்டு யாரெல்லாம் கீழ்ப்படிஞ்சு ஆண்டவர்கிட்ட வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கெல்லாம் வரட்டும். அதற்கு நம்ம உறுதுணையாக இருந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நன்றி.